சென்னையில பல ஆண்டுகளாக பட்டா இல்லாம இருக்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதற்காக நம்முடைய மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவையும் நியமிச்சாங்க. அந்த குழு இரவு பகல் பார்க்காமல் அலசி ஆராய்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு. இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற அந்த கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது. இன்றைக்கு இந்த திருவ திருவொற்றியூர் தொகுதி கத்திவாக்கத்துல ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கத்திவாக்கம் பகுதிக்கு நான் ஏற்கனவே பலமுறை வருகை தந்திருக்கின்றேன். போன வருஷம் கூட ஃபெங்கல் புயல் வந்தப்போ இந்த கத்திவாக்கத்திற்கு வந்து உங்களோடு சேர்ந்து, கழகத்தோடு சேர்ந்து, கழகத்தினரோடு சேர்ந்து நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சொன்னதை செய்கிற அரசு நம்முடைய அரசு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், சொல்வதை செய்வேன், செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொன்னார். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து சாதனை படைத்து வருகின்றார். அந்த வகையில் தான் போன மக்களவை தேர்தல் அப்போ சென்னையில பல ஆண்டுகளாக பட்டா இல்லாம இருக்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதற்காக நம்முடைய மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவையும் நியமிச்சாங்க. அந்த குழு இரவு பகல் பார்க்காமல் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செஞ்சு அலசி ஆராய்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் சென்ற ஜூலை மாதம் மாதவரத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு நானே நேர்ல போய் அந்த பட்டாக்களை வழங்கினேன். அடுத்து சோழிங்கநல்லூர் தொகுதியில சுமார் இரண்டாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்தோம். இந்த திருவொற்றியூர் தொகுதிக்கு வந்து போன செப்டம்பர் மாதத்துல ரெண்டாயிரத்தி நூத்தி நூத்தி இருபது பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம். அதை தொடர்ந்து சென்னையில பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா, சென்னை மற்றும் புறநகர் பகுதியில நான் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்க இருக்கின்றோம். அதுலயும் குறிப்பா நம்முடைய வடசென்னை அனல் மின் நிலையத்திற்கு இடம் கொடுத்தவங்க நானூறு பேருக்கு மாற்றிடம் வழங்க வழங்கப்படுவதற்கான பட்டா பல ஆண்டுகளாக வழங்கப்படாம இருந்தது. அதை கேள்விப்பட்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனே அவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க. அதன் அடிப்படையில இன்றைக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த நானூறு பேருக்கு இன்றைக்கு இந்த மேடையில பட்டா வழங்கப்பட இருக்கின்றது.
பொதுவா இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, ஒவ்வொரு மனிதனுக்கும் இதுதான் அடிப்படையான தேவைகள். நம்முடைய திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு அமைகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த தேவைகளை நம்முடைய தலைவர்கள் பார்த்து பார்த்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒருபடி அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தார். அண்ணா நூற்றாண்டுல முத்தமிழ் கலைஞர் அவர்கள் ஒரு கிலோ அரிசியை ஒரு ரூபாய்க்கு கொடுத்தார். அது மட்டுமல்ல, வறுமை கீட்டு கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு மாதம் ஐந்து கிலோ வரை விலையில்லா அரிசியை கொடுத்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டுல உணவு பஞ்சம் இல்லை அப்படின்னா அதற்கு காரணம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கின அந்த நுகர்பொருள் வாணிப கழகம் தான். உடுத்த உடை அப்படின்னு வரும்போது திராவிட இயக்கத்திற்கும் நெசவாளர்களுக்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்றைக்கு நெசவு தொழில் உயிர்ப்போடு இருக்க காரணமே திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்த பல்வேறு நடவடிக்கைகள் தான். இதில் மூன்றாவது முக்கியமான விஷயம்தான் இருக்க இடம் என்பது. ஏழை எளிய மக்களுக்கு வீடு கிடைக்கணும்னு குடிசை மாற்று வாரியத்தை இந்தியாவிலே முதன்முறை ஆரம்பிச்சவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு மேம்படுத்தி இருக்கிறாங்க. சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்கவும் யாரும் வீடு இல்லாம கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை நிறைவேற்றி வச்சாரு. அதன் மூலமா வீடு இல்லாத தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு லட்சக்கணக்கில் வீடுகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். வீடு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு வீட்டுக்கான அந்த பட்டாவும் முக்கியம். பட்டாதான் உங்க வீட்டுக்கான சட்டபூர்வ உரிமை. அதை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு அந்த உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கு. சென்னையை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எண்பதுகள்ல வழங்கப்பட்ட இந்த வீட்டு மனைகளுக்கு பல இடங்கள்ல பட்டா இல்லை. நிறைய டெக்னிக்கல் காரணங்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் சரி செஞ்சு இன்றைக்கு இந்த பட்டாவை கொடுத்திருக்கிறோம். இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லைன்ற அந்த கவலையும் கலக்கமும் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா தூங்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை உங்களுடைய முகங்களே தெரியுது. நீங்க பட்டாவை தேடி போன காலம் மாறி மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லோரும் உங்களை தேடி வந்து அந்த பட்டாக்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதன் மூலமா உங்களுக்கான அடையாளத்தை, முகவரியை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த திட்டம் மட்டுமல்ல, நம்முடைய திராவிட மாடல் அரசு அரசு இன்றைக்கு எண்ணற்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. மகளிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்கள், உயர்கல்வி படிக்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்திட்டு இருக்கு.
அதே போல கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. வர்ற ஜூன் மாதத்திலிருந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல புதுசாவும் விண்ணப்பங்கள் பெறப்படும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து எடுத்துட்டு போற வகையில அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வடசென்னை பகுதியை மேம்படுத்த ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாரம் ஒரு முறையாவது இதே வடசென்னைக்கு வந்து பல்வேறு திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறார். முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்கள் காரணத்தால இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ச்சியில நம்பர் ஒன் மாநிலமா உருவெடுத்து இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய திட்டங்களை, சாதனைகளை நீங்க நாலு பேருக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த அரசுடைய, முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசனுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக மக்களாகி நீங்கள் செயல்பட வேண்டும். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பட்டாவை கொடுத்திருக்கோம். இதோட இது முடிய போறது இல்லை. இந்த பகுதி மக்களுக்காக இன்னும் பதினெட்டாயிரம் பட்டா பட்டாக்களை தயார் செய்யப்பட்டுக்கிட்டு வருது. விரைவில் அதையும் உங்கள்கிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா கொடுக்க இருக்கோங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காம உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் Thiru K K S R Ramachandran அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை செயலாளர்கள், பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அந்த குழுவினுடைய சிறப்பு அதிகாரி திரு மதுசூதன் ரெட்டி ஐ ஏ எஸ் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள், பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல வீட்டுமனை பட்டா பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் மீண்டும் ஒருமுறை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.